செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஆறு பனிரெண்டு. உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துவதற்காக இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஆமாண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நல்ல உறக்கத்தை தந்ததற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில் தகப்பனே, உம்மோடு நாங்கள் பேசுவதற்கு நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அருகாமையில் இருந்து நாங்கள் உறவாடுவதற்கும் நீர் எங்களுக்கு நிறைய வாய்ப்பை தந்தீரே, அதற்காக நன்றி அப்பா. எத்தனையோ மக்கள் இயேசுவே உம்மை போற்றி புகழ்ந்து பாடுவதற்கு ஆண்டவரே நேரம் இல்லாமல் பல பல வகையான ஆண்டவரே இன்னல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இயேசுவே, நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி. நீர் எங்களுக்கு இந்த கிருபை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் மூலியமாக ஆண்டவரே உம்மை நாங்கள் பற்றி அறிந்து கொள்ளவும், உமோடு நாங்கள் பேசுவதற்கும், உமோடு உறவாடுவதற்கும், உம்மை நோக்கி ஆண்டவர்கள் நாங்கள் கூப்பிடுவதற்கும் நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் துணையாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரம் பிரித்து நாங்கள் வழி நடத்துவதற்கு நீரே எங்களுக்கு ஒளியாக பாதையை நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய படிப்பு காரியங்களை குறித்த ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் அவர்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை சரியாக நடத்தியருளும் அப்பா. அவர்கள் எப்போதும் கடவுளை உம்மை போல அறிவிலும் ஞானத்திலும் கீழ்ப்படுதலும் இருப்பதற்கு அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தருளும். பெற்றோர்களை மதிக்கவும் பெரியவர்களுக்கு நிறைய மரியாதை செலுத்தவும் எப்போதும் அவர்கள் தவறாமல் கடவுள் அவருடைய கடமைகளை சரியாக செய்வதற்கும் எல்லா விதத்திலும் துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும், கற்றுக் கொடுத்தருளும் அப்பா. இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லா காலங்களிலும் எல்லா வேலையிலும் எவ்வேளையிலும் உம் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த நேரத்தில் தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே என்றும் எப்போதும் திருச்சபைக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாகவும் ஆண்டவரை ஒருவருக்கு ஒரு உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்கின்ற மக்களாக அவர்களை மாற்றியருளும். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பெற்றோர்கள் ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே என் குழந்தை இப்படி ஆகிவிட்டதே என்று ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்ற ஆண்டவரே தாய்மார்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு நீரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வருகின்ற எதிர்ப்புகளை ஆண்டவர் தாங்கிக் கொள்வதற்கு எல்லா விதத்திலும் அவர்களுக்கு ஆண்டவரே சக்தியை கொடுத்தருளும், உடலுள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா.
அன்பு ஆண்டவரே, குடிகார கணவன் இப்படி இருக்கின்றானே என்று ஒவ்வொரு நாளும் வருந்துகின்றவர்களை அவரே நீரே ஆசீர்வதித்தவர்களுக்கு ஆண்டவரே அந்த கணவன் உண்மையான ஆண்டவரே ஆண்டவரே எல்லா பொறுப்பையும் ஆண்டவரே சரியாக செய்வதற்கான ஆண்டவரே உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே தந்தையே, சிறையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் இப்படி வேதனைப்படுகின்றனே என்று தனக்குள்ளே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே சிறைச்சாலையில் உள்ளவர்களையும் ஆசீர்வதித்தரலும் தகப்பனே. ஆண்டவரே பல நேரங்களில் அவர்கள் தண்டனையே இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் உள் உள்ளே இருக்கின்றார்கள். எத்தனையோ மக்கள் இயேசுவே பொறாமையினாலும் போட்டியினாலும் தகப்பனே ஆண்டவரே இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தை ஆண்டவர் நீரை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான வெளிச்சம் பிறக்கும்படியாக செய்தருளும். ஆம் ஆண்டவரே, நீர் கட்டளையிட்டால் போதும் ஆண்டவரே, உமக்கு தெரியும் தகப்பனே எது நீதி என்று. அப்படியாக அவர்களுக்கு உண்மையான விடுதலை வாங்கி கொடுத்தருளும் அப்பா. யாக எங்கள் ஒவ்வொருவரையும் எம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.